FMG online YouTube channel ஊடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது உங்கள்
வயல் பார்க்க வெள்ளக்குட்டி. கதவைத் தாழ் போட்டு படுத்துறங்கு புள்ள, கள்வன் வந்தால் கூட உள்ள எள்ளும் இல்லை. கதவைத் தாழ் போட்டு படுத்துறங்கு புள்ள, கள்வன் வந்தால் கூட உள்ள எள்ளும் இல்லை. ஆனா ஒன்று புள்ள, நீதான் என் செல்வம் புள்ள, சும்மா சொல்லவில்லை உண்மை அதுதான் புள்ள. ஆனா ஒன்று புள்ள, நீதான் என் செல்வம் புள்ள, சும்மா சொல்லவில்லை உண்மை அதுதான் புள்ள. மெத்த மழையும் பேஞ்சி மடையும் தானே உடைஞ்சி வெள்ளம் வயலில் பாஞ்சி நிரம்பிடிச்சாம் பார்த்து வாரம் புள்ள. மெத்த மழையும் பேஞ்சி மடையும் தானே உடைஞ்சி வெள்ளம் வயலில் பாஞ்சி நிரம்பிடிச்சாம் பார்த்து வாரம் புள்ள. வெள்ளை வேட்டி மடிச்சு கட்டி மண்வெட்டி தோளில் வச்சு வயல் பார்க்க வெள்ளக்குட்டி போறாரு நடைய கட்டி. வெள்ளை வேட்டி மடிச்சு கட்டி மண்வெட்டி தோளில் வச்சு வயல் பார்க்க வெள்ளக்குட்டி போறாரு நடைய கட்டி. குளக்கட்டு வட்டக்கடை குழா புட்டு சம்பலோட சூடா ஒரு கீரை வடை. குளக்கட்டு வட்டக்கடை குழா புட்டு சம்பலோட சூடா ஒரு கீரை வடை. பசி தீர பால் குடிச்சி பாக்கு வெட்டி வாயிலிட்டு. பசி தீர பால் குடிச்சி பாக்கு வெட்டி வாயிலிட்டு. வரப்பு வழி களை பிடுங்கி வக்கடையும் சரி பார்த்து. வரப்பு வழி களை பிடுங்கி வக்கடையும் சரி பார்த்து. சில்லென காற்று வீச கதிராடும் காட்சி கண்டு மனதிற்குள் இன்பம் பொங்க நின்றபடி ஒரு கனவு. சில்லென காற்று வீச கதிராடும் காட்சி கண்டு மனதிற்குள் இன்பம் பொங்க நின்றபடி ஒரு கனவு. தெளிந்த நீரோடையிலே ஐரல் மீன் ஓடையிலே தருணம் பார்த்த கொக்கு காத்து நிற்க கண்ணி வச்சு பிடிச்சி குழம்பு வச்சு ருசித்தது போலே கண்டு விழிச்சாரு. தெளிந்த நீரோடையிலே ஐரல் மீன் ஓடையிலே தருணம் பார்த்த கொக்கு காத்து நிற்க கண்ணி வச்சு பிடிச்சி குழம்பு வச்சு ருசித்தது போல கண்டு விழிச்சாரு. சூரியனும் சூடேற்ற சுருக்கா வெளியேறி காய்கறி பத்திரிகை வாங்கி வீடு சென்றாரு வெள்ளக்குட்டி. சூரியனும் சூடேற்ற சுருக்கா வெளியேறி காய்கறி பத்திரிகை வாங்கி வீடு சென்றாரு வெள்ளக்குட்டி.
இது கவிஞர் மாளிகைக்காடு முஜிபுர் ரஹ்மான் எழுதிய வயல் பார்க்க வெள்ளக்குட்டி எனும் கிராமிய கவிதை.